ஸோ ஒரு ஒருத்தருக்கு வந்து திருமணம் எல்லாமே இருந்து திருமணம் ஆகலைன்னா அதுவும் கஷ்டம் ஒரு சில பேருக்கு பார்த்துங்க ஒன்றும் வேலைகள் ஒன்றும் சரியாக இல்லாத போதே திருமணம் ஆகிடும் அதுவும் கஷ்டம் ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப விசித்திரமானது ஒரு ஒரு இப்போ ஒரே ராசியிலே ஒருத்தர் நல்லா இருக்காங்க ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க ஒரே ஏஜ் கிட்டத்தட்ட ஒரே இந்த புத்திகள் அதில் ஒருத்தர் நல்லா இருக்காங்க ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க இதையும் நம்ம பார்க்குறோம் ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது உண்மையா பொய்யா அப்படின்ற அந்த மாதிரியான யோசனைகளும் வந்துடுது சமயங்களில் நம்ம ஏதாவது ஒன்றுக்கு ஜோதிடர் பார்க்க போகிறோம் அவர் சொல்கிறது நடந்துருது ஒன்று இது இதுவும் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது ஸோ வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் அது அதுக்கான விஷயங்களை தான் இருக்குது அந்தந்த கிரகங்கள் வந்து அவங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா ஒருத்தங்க நல்லா இருக்காங்க ஒருத்தவங்களை கெட்டு போயிருந்ததுன்னா அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க இதுல இதிலேருந்து அப்போ அந்த திருமணத்தை பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் வந்து திருமண வாய்ப்புகள் வந்து தள்ளி போகிறது திருமண காலம் எப்போ திருமணத்துக்கு என்ன காரணம் எந்தெந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் திருமணம் நடக்கும் திருமணம் வந்து எந்த காலங்களில் நடக்கும் அப்படி வந்து ஒருத்தவங்க திருமணங்கள் தள்ளி போகிறதுன்னா அப்போ என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு திருமணம் நடக்கும் இப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது வீடு இது ஒரு நீர் ராசி இது ஒரு சர ராசி இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர் பூசம் நாலாவது பாதம் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து இந்த கடகராசியில் இருக்குது திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்கு ஏழாவது வீடு சனி பகவான் ஸோ பொதுவாக வந்து இவங்களுக்கு இப்போ ராசிக்கு அதிபதி சந்திரன் இல்லையா ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் சந்திரன்னா ஒயிட்டு சனின்னா கருப்பு ஸோ பொதுவாக திருமண வாழ்க்கையில் பல பேர் பா நிறைய பேர் அதிகமான பேர் வந்து பிரச்சனைகளை கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு வந்து எந்தெந்த பாவங்கள் காரணமாக இருக்குது அப்படின்னா ஐந்தாவது வீடு இந்த இந்த ராசிக்கு ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு விருச்சிகம் கடகராசிக்கு ஐந்தாவது வீடு விருச்சிகம் அது ரொம்ப முக்கியமாக இருக்கணும் ரெண்டாவது வீடு சூரியன் குடும்பஸ்தானம் சூரியன் அது நல்லா இருக்கணும் அதுக்கடுத்து ஏழாவது வீடு மகரம் சனி பகவான் அவர் நல்லா இருக்கணும் அதுக்கடுத்து ஒன்பதாவது வீடு குரு பகவான் அவர் இருக்கணும் அதுக்கடுத்து பதினோராவது வீடு ரிஷபம் சுக்கரன் இருக்கும் ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் காரணமாக இருக்கும் இந்த இந்த கிரகங்கள்லாம் திருமணம் திருமணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய வாழ்க்கை திருமணம் ஆகக்கூடிய காலங்கள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்குது இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பாவங்களும் இந்த இந்த அதனுடைய கிரகங்களும் அப்போ இவங்களுக்கு வந்து எந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து அவங்க ஜாதகத்தில் நல்லபடியாக நல்ல முறையில் இருக்கணும் அப்போ எந்த காலக்கட்டத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்க்கணும் இவங்களை பொறுத்தளவு இந்த ராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கு அவங்க பிறக்கும்பொழுதே குரு தசை ஸோ குரு தசையில் பத்து வருஷம் ஆறு வருஷம் எட்டு வருஷம்னு சொல்லி மிச்சம் இருக்கும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசையில் இவங்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது சனி திசையில் சனி தசை பத்தொம்பது வருஷம் இல்லையா அந்த சனி திசையில் சூரிய புத்தி வரும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகி அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கலாம் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் தசையில் செவ்வாயிலையும் கொஞ்சம் பிரச்சனை ஆயா இருக்கு இவங்களுக்கு பொறுத்துள்ள அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு இந்த கடகராசிக்கு வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு ஒரு மனசுல அடி மனசுல ஒரு சின்ன சோகம் ஏதாவது ஒரு கஷ்டம் ஏதானும் ஒரு பிரச்சனையை சிந்துண்டே இருப்பாங்க ஒரு பத்து நாளைக்கு நல்ல உற்சாகமா இருந்தாங்கன்னா பத்து நாளைக்கு கொஞ்சம் டல்லாகவும் இருப்பாங்க சோ இவங்களுக்கு அடிக்கடி மனசு சோந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு அதனால் உங்களுக்கு இந்த கல்யாணமும் வந்து முதல்ல ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகக்கூடிய சான்சஸ் தான் அதிகம் பொதுவாக உங்களுக்கு சனி தசையில் குரு புத்தியில் கல்யாணம் ஆகிடும் ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு பகவான்றதுனால புனர்பூச நட்சத்திரம் சனி தசை குரு புத்தி இதில் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கான தான் மிக அதிகமாக இருக்குது அதே மாதிரி இதுக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா பூச நட்சத்திரம் அவங்க பிறக்கும் பொழுதே சனி தசை இதுக்கு அடுத்து வரக்கூடியது புதன் தசை ஸோ சனி தசையில் பாக்கி இருக்கும் பத்து வருஷம் அப்படின்னு வச்சுங்களேன் அப்புறம் புதன் தசை நடக்கும் புதன் தசையில் பதினேழு வருஷம் ஸோ இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி காலக புதன் தசையிலே கூட இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் ஏன்னா புதன் மூணாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருந்தால் கூட புதன் நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா புதன் தசை சனி புத்தி அதில் கல்யாணம் ஆகும் புதன் தசை இறுதியில் இல்லட்டோம் புதன் தசை குரு புத்தியில் கல்யாணம் ஆகிடும் இல்லட்டோம் புதன் தசை சூரிய புத்தியில் கல்யாணம் ஆகிடும் புதன் தசை சந்திர புத்திலையும் கல்யாணம் ஆகிடும் மேக்சிமம் உங்களுக்கு புதன் தசை சந்திர புத்தி இதில் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம் ஸோ இந்த மாதிரி வந்து அதுக்கடுத்து வர இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் ஆயில்யம் நட்சத்திரம் போதே அவங்களுக்கு தான் புதன் தசை தான் அவங்க பிறக்கும் பொழுதே இருக்கும் அதுக்கடுத்து கேது தசை வரும் அதுக்கடுத்து சுக்கரதசை பொழுது இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கரதசை இருபது வருஷம் இல்லையா சுக்கரதசை பொழுது அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் ஆயில நட்சத்திரத்துக்கு இதில் இந்த இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம் ஆயில நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் டே டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஏன்னா ஆயில நட்சத்திரத்தில் வந்து ஒன்றாம் பாதம் வந்து மாமியாருக்கு ஆகாது ஆனால் வந்து இது பெண்களுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆண்களுக்கு அப்ளிகபிள் கிடையாது அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து இன்னும் ஒருத்தங்க வராங்கன்னா அவங்க நட்சத்திரம் இந்த வீட்டில் உள்ளவங்கள எந்த மாதிரி பாதிக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் பார்க்குறாங்க ஆண் வந்து இன்னொரு வீட்டுக்கு போய் இருக்க போகிறதில்லைன்றனால இந்த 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 பெண் தான் இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்கன்றதுனால அந்த பெண்ணுடைய நட்சத்திரம் இந்த வீட்டில் உள்ளவங்களை எந்த மாதிரி பாதிக்கும் அப்படிங்கிறத அந்த மாதிரி பார்க்குறதுனால ஆண்களுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் கிடையாது ஆயில நட்சத்திரம் பெண்களுக்கு தான் அந்த தோஷங்கள் இருக்குது அப்படி இருந்தாலும் ஆயில நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான் மாமியாருக்கு ஆகாது அதனால் ஒன்றாம் பாதத்தை வந்து மற்ற பா மற்ற பாதங்களாக இருந்தால் நீங்கள் தைரியமாகவே கல்யாணம் பண்ணலாம் இது ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன் நல்லா தான் சொல்கிறேன் அது மாதிரி ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கர தசையில் சனி புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் தசையில் சூரிய புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் சுக்கரதையில் சந்திர புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் சுக்கரதையில் குரு புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் ஸோ இந்த மாதிரி ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தான் நம்ம அதை பார்க்கணும் ஒரு சில பேருக்கு ரொம்ப ரேராக இந்த கடகராசி சேர்ந்தவங்களுக்கு சுக்கராசையும் தாண்டி சூரிய தசை நடக்கும்போது கல்யாணம் ஆகும் குடும்பத்தானத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி இல்லையா சூரியதசை நடக்கும்போது கல்யாணம் ஆகும் அதனால டிலே ஆச்சுன்னா கூட அவங்களுக்கு அந்த எந்த கிரகம் வெயிட்டாக இருக்கோ அந்த டைம் வரும்போது டக்குன்னு கல்யாணம் ஆகிடும் அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு குரு பார்வை கோச்சாரத்தில் குரு பார்வை வரும்பொழுது கல்யாணம் ஆகிடும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு எது நல்லா இருக்கணும் கடகராசிக்கு ராகு கேது பிரச்சனைகள் இருந்தால் கல்யாணத்துக்கு அப்புறமும் பிரச்சனைகள் உருவாக்கும் பல பேர் கல்யாணம் ஆகி பெரியாங்க அந்த மாதிரியான பிரச்சனை வருது இல்லையா கல்யாணத்துக்கு பிறகும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் ஆனால் ராகு கேது இருக்கா அது எந்த புஷனில் இருக்குது திடீர்னு கல்யாணத்தையும் ராகு ராகுது திடீர் கல்யாணமும் நடக்கும் ராகு கேது அதே மாதிரி கல்யாணத்தில் தாமதத்தையும் ஏற்படுத்தும் ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான பொசியன்ல இருக்கு அந்த ராகு கேது நிற்கக்கூடிய வீடுகள் அது அந்த வீட்டு அதிபதிகள் எங்க இருக்காங்க லட்ன ராகுது எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அந்த வீட்டு அதிபதிகள் எங்க இருக்காங்க இப்படின்னு ஒரு அனலைசிஸ் அந்த மாதிரியா வந்து ஜாதகத்தை வந்து நம்ம தான் இது முழுமையான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும் சனி பகவானும் வந்து திருமணத்துல தடைகளை ஏற்படுத்துவார் பொதுவாக கடகராசிக்காரங்க காதல் கல்யாணம் வெளி வெளிக்காஸ்ட்லேயோ வெளி மதத்துலேயோ அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு சனிபவானும் காரணமாக இருக்கார் பொதுவாக ராசிக்காரங்க சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறதை காட்டிலும் வெளியில் கல்யாணம் பண்ணிக்கிறது அவங்களுக்கு அதிகமாக நடக்கும் ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியாது இப்போ இதில் வந்து தடை இப்போல்லாம் ரைட்டு இந்த காலங்கள்லான்னு வந்தது ஆனாலும் கல்யாணத்தில் வந்து எனக்கு டிலே ஆகிட்டே இருக்குது அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த கிரகங்கள் வந்து இதில் மோசமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் ஏழாம் வீட்டில் என்ன கிரகங்கள் இருக்குது ஏழாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்காரு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் எங்கே இருக்கார் இப்போ என்ன தசாபூதி நடக்கிறது அப்போ வந்து என்ன பரிகாரம் பண்ணால் நமக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ சனி பகவான் தான் பொதுவாக இவங்களுக்கு கலத்துகிற ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால சனி பகவான் இவங்களுக்கு ஏதானோ நல்ல புஷன் இல்லாமல் அவங்க சனி பவான் நீசமாகவோ ஆறு எட்டு நிலையோ அந்த மாதிரி மறைவில் இருந்தாங்கன்னா அப்போ வந்து இவங்க திருப்பதிக்கு வந்து ஒரு பதினோரு ரூபா வச்சு முடிஞ்சு வச்சு கல்யாணம்லாம் திருப்பதி வரைய வேண்டிக்கிறது இவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும் நிச்சயமாக கல்யாணம் ஆகும் அப்படி இல்லாட்டினா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் இல்லாட்டினா தும்பணத்துக்கிட்டே இருக்கக்கூடிய உப்புளியப்பன் கோயிலில் அந்த திருமணம் வந்து நடக்கும் திரு திருக்கல்யாணம் அங்கே சுவாமி அம்பாளு கல்யாணம் பண்ணி வைக்கிறது நடக்கும் அதில் போய் வேண்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கல இவங்களும் கலந்துக்கலாம் அது குறைச்ச கஷ்டம் அது அது போய் வைபத்தை அங்கே போய் நடத்த சுவாமிக்கு நடத்தி கல்யாணம் ஆகணும்னு வேண்டினாங்கன்னா அது கல்யாணத்துக்கு வழிவாக்கும் மாதிரி சனி பகவானுக்கு வந்து உள்ள பரிகாரம் அது மாதிரி பண்ணிக்கணும் இப்ப இவங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டு அது சூரியன் சூரியன் வந்து நீசமாகவோ இல்ல சூரியன் வந்து இவங்களுக்கு பிரச்சனையா இருந்ததுன்னா இவங்களுக்கு சூரியனார் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறது ஆதித்ய ஹிருதயம் அது சொல்றது இல்லாட்டினா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில சூரியன் இருக்கும் இல்லாட்டா நவகிரகங்கள் இருந்ததுன்னா அதுல சூரியன் இருக்கும் அதை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போய் வேண்டிக்கிறது மாதத்தில் இல்லை ஒரு நாளைக்கு அங்கே போய் வேண்டு கோதுமை சம்பா கோதுமையில் பொங்கல் மாதிரி பண்ணி இல்லை உப்புமா பண்ணி அதை நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கும் போது நிச்சயமாக வந்து உடனே டக்குன்னு தடை விலகி கல்யாணம் ஆகிடும் இப்போ இதே வந்து உங்களுக்கு செவ்வாய் ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் அவர் வந்து மோசமாக இருந்தார் அது மாதிரி க காதல் கல்யாணம் இல்லை கல்யாணம் பண்ணுறது தடைகள் ஏற்படுறது இல்லை கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணும் பொழுது அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே செவ்வாய்க்கு வந்து முருகனுக்கு வேண்டிண்டு வள்ளி தெய்வான தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனுக்கு வேண்டிண்டு அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனோம்னா தேனும் தினைமாவும் கலந்து முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நாலு பேருக்கு கொடுத்து அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் இதெல்லாம் அண்ணன் அண்ணில வந்து இவங்களுக்கு கலத்திரக்காரர்ன்னு சொல்லக்கூடிய சுக்ரன் அவர் தான் பதினோராவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார் சுக்ரன் நல்லபடியாக இருந்தாலும் அந்த புதன் சில சுக்கர புத்தியில் கல்யாணம் ஆகிடும் ஒருவேளை சுக்கரன் அவங்களுக்கு தானோ மோசமாக இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவகிரத்தில் உள்ள சுக்கரனுக்கு முச்சை வச்சு வெள்ளை வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா உடனே கல்யாணம் ஆயிடும் இதெல்லாம் அண்ணியில ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருக்கான்னு பார்க்கணும் முடக்கு தோஷம் முடக்கு ஸ்தானாதிபதி எது முடக்கு நட்சத்திராதிபதி அது அது வந்து எப்படி இருக்குது அது சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துலேருந்து கணக்கு பண்ணி பார்க்குறது அந்த மாதிரி முடக்கு தோஷம் இருந்தாலும் கல்யாணம்லாம் எல்லாமே நல்லபடியாக நடந்து பேச்சுவார்த்தை எல்லாமே நடக்கும் பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கும் குடும்பம் பிடிச்சிருக்கும் எல்லாமே ஓகே ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நழுவி போயிடும் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா முடக்கு தோஷம் இருந்ததுன்னா திருமணத்துக்கு அது தடையாக இருந்ததுன்னா அப்போது வந்து அதை நீக்கிக்கிற நேரத்து முடக்கு தோஷ பரிகார கோயிலாக இருக்குது அங்கே போய் அவங்க பரிகாரம் பண்ணாங்கன்னா உடனே கல்யாணம் ஆகிடும் ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஒரு ஜாதகத்தை திருமணத்துக்குன்னு ஒரு முழு ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும் இப்போ கூட என்ற ஒருத்தவங்க வந்தாங்க அவங்க ஜாதகம் பார்த்தாங்க எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை நான் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கல்யாணம் ஆகிடும்னு க ஃபிக்ஸ் ஆகிடுச்சு தான் இப்போ ரீசெண்டாக நான் சொல்கிறேன் ஏன்னா அந்த மாதிரி தான் ஆகிடும் சாதாரணமாக வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா அப்போ வந்து சாதாரணமாக பார்க்கும்போதே அவங்களுக்கு அமைஞ்சிடும் அதே அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்குது இப்போ நடந்துருன்னு சொல்லியிருக்கேன் சொல்லிகிட்டு இருக்கேன் பட் அவருக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அதை பற்றி நான் வந்து பேசலை ஏன்னா வந்து அவங்ககிட்ட பொறுத்து மட்டும்தான் பார்க்க வந்தாங்க ஜாதகம் வந்து என்னன்னு சொல்லி கேட்கல நம்மளாம் வந்து சொல்லி நம்ம அது வந்து எதாவது தடையில் ஏற்படுத்த வேண்டாமே அப்படின்னு சொல்லி பாருங்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு அந்த டைம் வரும்போது டக்குன்னு வந்து கல்யாணம் ஆகிடும் ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த தடைகள் இருந்தது இல்லை குரு பார்வை குரு பார்வை இருக்குல்ல உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்துறது அப்போ குரு பார்வை வந்துடுறதுனால கோச்சாரத்தில் அது கல்யாணத்தை பண்ணி வச்சிடும் ஸோ இது மாதிரி வந்து உங்களுடைய ஜாதத்தை ஃபுல் ஃப்ளட்ஜாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு அப்புடின்னா கல்யாணம் வந்து உங்களுக்கு ஈஸியாக ஈஸின்னு சொல்ல அந்த ப்ராப்பராக அந்த இடத்துல அந்த நேரத்தில் கல்யாணம் ஆகிடும் கல்யாணத்துக்கு அப்புறமும் குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும் ஸோ இது மாதிரி பண்ணிட்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ படிச்சுருந்தேனா நீங்கள் லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் பாமனி ஜோயிடம் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அது ரொம்ப முக்கியம் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நாங்கள் வந்து நேரடியாக ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம் இந்த மாதிரிலாம் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களை வந்து நான் அங்கே அணுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட் எது இருந்தாலும் தெரிவிங்க நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு மேக்சிமம் முயற்சி பண்ணுறேன் மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்